Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செலிப்ரிட்டி இன்ஸ்பயர்ட் சாரீ. இந்த சாரீ கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஷிஃபான்லேயே வந்து ஒரு பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு கிராண்ட்னஸான சாரீ கலெக்ஷன். இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து 675 தான். ஸோ 675க்கு ரொம்ப அழகான ஒரு செலிப்ரிட்டி லுக் சாரீ வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுக்கலாம். நம்ம வந்து மதுரை மகன்யாஸில் வந்து இன்றைக்கி சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். விளக்கத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு ரெண்டே ரெண்டு சாரீ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் உங்களுக்கு பார்டரும் ப்ளவுஸும் வந்துடுது பாருங்கள். ப்ளூவில் சாரீ உள்ள ஃபுல்லாக பிங்க்கில் வருது. சாரியில் ஃபுல்லாமே அந்த கோல்டன் ஸ்ட்ரைப் லைன்ஸ் வருது. பார்க்கலாம் பாருங்கள். அந்த சாரியில் அந்த ரிச்னஸ் ரொம்ப அழகாக இருக்குது. 675க்கு ரொம்ப அழகான ஒரு saree variety. Double side border வந்துடுது ப்ளூவில். சாரீ உள்ள ஃபுல்லாமே பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்துடுது. பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு ப்ளூலேயே ப்ளவுஸும் வந்துடும். ஸோ ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணா. ஸோ ரொம்ப அழகான சாரீ கலெக்ஷன்ஸ் 675க்கு. அடுத்த சாரீ கலர் காம்பினேஷன் பார்க்கலாம். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா blue and blue combination. Light blue of saree பேக்ரவுண்டில் டார்க் ப்ளூவில் வந்து உங்களுக்கு பார்டர் முந்தானை வந்துடுது. இதான் முந்தி. ஓகேண்ணா. சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய அதே டிசைன் தான் சாரீ உள்ள ஃபுல்லாக வருது. டபுள் சைடு பார்டர் ரொம்ப அழகாக வருது. ஸோ இதில் உங்களுக்கு வந்து நிறையா பீசஸ் இதே கலரில் நிறையா பீசஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. செட் சாரியாகவும் நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். இது வந்து ப்ளவுஸ். ஓகேண்ணா. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி புது வெரைட்டிஸ் புது கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.